மக்களே வணக்கம். இன்றைக்கி நம்ம alocasia macrorrhizos இல்லைன்னா பொதுவாக ஜெயின் டேரோ இல்லைன்னா நம்ம ஊரில் சொல்கிற மாதிரி யானைக்காது அந்த செடியை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்ம ஊரில் இது கலபா கிழங்கு செடின்னு சொல்லுவாங்க. இந்த செடி முதல்ல South East Asia, Indonesia, Philippines, New Guinea போன்ற பகுதியில் காணப்பட்டுச்சு. ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக இதை மக்கள் உணவுக்காண்டி, மருத்துவத்துக்காண்டி, வீட்டு தேவைக்காண்டி பயன்படுத்தினாங்க. இந்தியாவில் Ilangai, Malaysia, Africa, Hawaii, Fiji போன்ற நாடுகளுக்கெல்லாம் பரவி ஹவாய் கலாச்சாரத்தில் இது பிளான்ட் என்று அழைக்கப்படுற புனித செடியாகவும் கருதப்பட்டு. மிகப்பெரிய யானை காது போல் இருக்கிற இந்த இலை 2-3 அடி வரைக்கும் வளரும். தண்டு பகுதி பெரிதாகவும் வலிமையாகவும் இருக்கும். நிழல் ஈரமான இடங்களில் நல்லா வளரும். வெப்பமண்டல காடுகளில் அதிகமாக காணப்படும். இதோட பெரிய இலை காரணமாக வீடு, தோட்டம், அலுவலகம் எல்லாத்துலேயும் அழகு தாவரமாக வளர்க்குறாங்க. நிழல் தோட்டத்தில் சேட் பிளான்ட்டாகவும் இதான் பயிர்.
மக்களே, இது வீக்கம் அலர்ஜியை குறைக்க தண்டு இலையெல்லாம் வெளிப்புறமாக பயன்படுத்துகிறாங்கன்னு சொல்லுவாங்க. காய்ச்சல், தோல் நோய், புண்ணுக்கு பசையெல்லாம் அந்த சாறு மாதிரி இருக்கிறத தான் பயன்படுத்துவாங்கன்னு சொல்லுவாங்க. சாதாரணமாக அந்த கிழங்கையும் சமைத்து சாப்பிடுவாங்கன்னு சொல்லுவாங்க. பின் குறிப்பு என்னென்னு வச்சுக்கிறீங்களேன், இது நான் படித்த அளவில் இது கொஞ்சம் நச்சுத்தன்மை இருக்குது. மருத்துவ ஆலோசனையோடு இதை நீங்கள் பயன்படுத்துறது நல்லது. கிழங்கு நம்ம முறையாக சமைச்சு சாப்பிட்டோம்னா ஒரு சேனக்கிழங்கு மாதிரி நம்ம சாப்பிட்றலாம். பசிபிக் தீவுலாம் இது ஒரு நிலையான உணவு பயிர் தான், பயப்படாதீங்க. இது இலையை பார்த்தாவே பார்த்துக்கிறீங்க, நமக்கு இது காய்கறி மூடி வைக்கலாம், உணவை சுற்றி வைக்கலாம். பண்டைய காலத்தில் பயன்படுத்தின மாதிரி இது ஒரு நம்ம ஒரு பாத்திரம் போலயே பயன்படுத்துகிற போல அவ்வளோ பெரிய இலையாக இருக்குது. நம்ம வீட்லேயும் அலுவலகங்களையும் இதை அழகுக்காண்டி நம்ம.